ஜங்கீஸ் கான் அப்படிங்கிற ராஜா வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றில் வந்து மிகவும் மோசமான ஆளாக சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அவர் வந்து மிகவும் ரொம்ப கோபக்காரராக இருந்திருக்காரு. அவர் ரொம்ப ரொம்ப ராஜதந்திரமுடைய ஒரு ஆள். ஓகேங்களா? உதாரணத்துக்கு எல்லாமே அவரோட வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஜங்கீஸ் கான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட பிறந்தது 4 பசங்க 4 பொண்ணுங்க, மொத்தம் இவங்க வீட்டில் வந்து 9 பிள்ளைகள். ஓகேங்களா? இவருக்கு இவர் ஒரு 10-11 வயசு இருக்கும்போது அவர் கூட பிறந்த ஒரு அண்ணன் வருது என்ன பண்ணிக்கிட்டு இவர்கிட்ட வந்து ரொம்ப ராவடி பண்ணி விளையாட்டு சாப்பாடுலாம் பிடிங்கிட்டு ராவடி பண்ணிருக்கும்போது என்ன பண்ணுறாரு, கோவப்பட்டு தன்னுடைய கூட பிறந்த சகோதரனையும் அடித்து துன்புறுத்தி கொலை பண்ணுறாரு. எத்தனைக்கு 11 வயசில். அப்போவே இவரை பார்த்தோன்னே எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இவர் ரொம்ப கோவக்கார ஆளாக இருக்கிறார், ரொம்ப கோவக்கார பையனாக இருக்கிறான்னு சொல்லி ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. இந்த பையன் பெருசாக என்ன பண்ணுது, அவங்க அண்ணனுக்கு இவனுக்கும் மனஸ்தாபம் வருது. இவங்க வந்து ஒரு நாடோடி மந்தை கூட்டம் மாதிரி. இவங்க கூட்டத்தில் இருந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து கூட்டத்தை சேர்ந்த ஒரு ராஜாவுடைய பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்க கூட பிறந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க அண்ணன் ஒரு குரூப்பாக இருக்கிறாரு, இவங்க தம்பி ஒரு குரூப்பாக இருக்கிறாரு ஒரே இடத்துல. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சலுப்பு சங்கடம் வருது. ஸோ அண்ணனை விட்டு தம்பி வந்து ராஜாவாயிட்டாரு ஜங்கீஸ்கான். தன்னுடைய மாமனார் வீட்டில் இருந்த அந்த சைடில் அந்த கூட்டம், அந்த மந்தை கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு, மந்தை கூட்டம்னு சொல்லக்கூடாது, அந்த மக்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு இவர் இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகிறாரு. இப்படி இடம்பெயர்ந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஆக்கிரமிச்சு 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 கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதோட வாழ்நாளை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 குட்டி குட்டி தேசங்களை கைப்பற்றுறாரு. தேசங்கள்னா என்னென்னு சொல்லி கேட்டோம்னா இன்றைக்கி நீங்கள் கேட்கலாம், ஏன் அப்படின்னு இன்றைக்கி 2025 கூட உலகத்துலேயே மொத்தம் 194 நாடு தானே இருக்குது. அன்றைக்கி எப்படி 450 தேசத்தை கைப்பற்ற முடியும்னு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அனைத்து எம்பி தொகுதியிலுமே ஒவ்வொரு ஒரு காலகட்டங்களில் சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி ஒவ்வொரு குட்டி குட்டி தேசம்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஒரு எம்பி தொகுதிங்கிறது ஒரு குட்டி தேசம், இதுக்கு ஒரு ராஜா இருந்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து அது ஒரு தேசம். 450 தேசங்களை அவர் கைப்பற்றிருக்கிறாரு. யார்? ஜங்கீஸ்கான். அவர் கைப்பற்ற போகும்போது வந்து பார்த்திங்கன்னா யார்ட்டையும் போய் பெரும்பாலும் சண்டைலாம் செய்ய மாட்டாராம். அவர் வந்து என்ன பண்ணுறான், போகிறேன் நான் வந்து உங்கள் ராஜாவுடைய பொண்ணையும் அல்லது தளபதியோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் வந்து இதுக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து மருமகனாயிடுறேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரி கொடுத்துருங்க, ஏன் உங்கள் சைடும் என் சைடும் சண்டை போட்டுட்டு உயிர் பலி ஏன் கொடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸாக போய் அவங்ககிட்ட இந்த வரி மட்டும் வாங்கிட்டு வரோம். அந்த ஆட்சியில் வந்து இவருடைய பேரும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கு வரோம். ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனோம்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் எப்படி வச்சுக்கிறாங்க, ஷேர் ஹோல்டர்ஸாக எப்படி இருக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து அவர் ஜங்கீஸ்கான் வந்து அன்னைக்கே இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப ஒரு டேலண்டான ஆள். ஒரு டைம் இவர் போர் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை என்ன பண்ணுறாரு, போருக்கு போகிறார். இவர்கிட்ட 20,000 சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. ஆப்போசிட் பார்ட்டில் 25,000 சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. இவரை விட 5,000 சோல்ஜர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து போர், எல்லாருமே அவங்க ஏரியாவில் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 40,000 கேம்ப்பு போடுறாரா, 40,000 டென்ட்டு போடுறாங்களாம். இதை போட்டோடனே நினைக்கிறாரு, எப்படியும் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆள் பைனாகுலரில் பார்ப்பான், பார்த்தோன்னா நம்ம கிட்ட இருக்கிற டென்ட்டை பார்த்து இரண்டா 40,000 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் நம்மகிட்ட சரண்டராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஐடியா பண்ணி ஸ்கெட்ச் போட்டு வெறும் டென்ட்டு மட்டும் போட்டு வைக்கிறாரு. ஆப்போசிட்லேருந்து பார்த்த பார்ட்டி என்ன பண்ணுறாரு, பைனாகுலர் பார்த்துட்டு நம்மக்கிட்ட 25,000 பேர் தான் இருக்கிறாங்க, இவன்ட்ட நான் 40,000 டென்ட்டுக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு, நாம் போனோம்னா தோற்கடிச்சிருவான், அதனால் நம்ம போய் அவன்கிட்ட சரண்டர் ஆகலான்னு சொல்லிட்டு வந்து சரண்டர் ஆகிட்டாராம். அவருடைய மதி நுட்பம் மதி கூர்மைங்கிறது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். தாங்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த இருக்குதுன்னு சொல்லி காமிச்சு தன்னை விட பலசாலி ஒருத்தனை தனக்கு அடிபணிய வச்சிருக்கிறாரு ஜங்கீஸ்கான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, அவர் ரொம்ப ஒரு கோபக்கார ஆள். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தன்னுடைய தூதுவன் ஒரு ஆள் அனுப்பி விட்றாரு ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட, நீ போய் காம்ப்ரமைஸ் பேசிட்டு வா, நாட்டை எழுதி கொடுக்க சொல்லு, இல்லைன்னா அவங்க பொண்ணை கட்டி கொடுக்க சொல்லுன்ட்டு. இப்படி போன ஆள் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தேசத்தை சேர்ந்த ஆள் என்ன பண்ணுறான், ராஜா என்ன பண்ணுறாரு, கொன்று போட்டுறாரு, கொன்று பணத்தை அனுப்பி விட்றாரு. இவருக்கு வந்த கோபத்துக்கு மலமான சண்டைக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேர்த்த அந்த ஒரு 10 நாளுக்குள்ளாடியே கொலை பண்ணிடுறாரு. என் தூதுவனா நீ கொலை பண்ணிட்டல்ல, ஸோ உங்களை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு 1.5 லட்சம் பேரை 10 நாளில் கொலை பண்ணியிருக்கிறாரு. சராசரியாக ஒரு நாளைக்கு 15,000 பேர் அந்த காலகட்டங்களே கொலை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ஆள். ஓகேங்களா? அவருக்கு ஏகப்பட்ட வாரிசுகள் வந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. என்ன காரணம், அவர் போகிற ஊர்லாம் வந்து ஒவ்வொரு கல்யாணம் பண்ணிட்டு வருவோம், அவருடைய வாரிசுகள் இன்றைக்கி இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி பேரும் புகழோடையும் வாழ்ந்த ஜங்கிஸ்கானுடைய உடல் அவர் இறந்து போன வாட்டி எங்கே அடக்கம் செய்யப்பட்டதுங்கிற வரலாற்று குறிப்புகள் எங்கேயுமே எதுலேயுமே கிடையாது. மிகப்பெரிய முறையில் வாழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது ஒரு மர்மமான முறையில் தான் இருக்குது. அவங்களுடைய உடல் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு தெரியாமல் தான் போயிடுது. அது உதாரணம்னு சொல்லி நம்ம பல பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? இன்றைக்குமே கூட எடுத்துக்கோங்க, நம்ம தமிழகத்திலேயே நம்ம ராஜராஜ சோழன் கட்டின கோவில் இருக்குது. அவருடைய இறப்பு சார்ந்த ஒரு குறிப்பு அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லப்படலை. அவருடைய உடல் எங்கே அடக்கம் செய்யப்பட்டதுன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புங்கிறது எங்கேயுமே கிடையாது. மிகப்பெரிய அளவில் 19ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான அந்த புஸ்லி தன்னுடைய 36 வயசில் மர்மமான முறையில் இறந்து போகிறாரு. எதுக்குமே மிகப்பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர்மமான முறையில் தான் அவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது இருக்குது. அந்த முறையில் ஜங்கிஸ்கானுடைய உடல் அப்படிங்கிறது எங்கே புதைக்கப்பட்டிருக்குதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க.